வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திகை ரகுராமனுங்க. நம்மளோட எஸ்கே நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா குரு பகவானோட வக்ர பயிற்சிங்க. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா குரு பகவான் பயிற்சி பலன்கள்லாம் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இதுல இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் வந்து வக்ர கதியில இயங்கும் போது அந்த கிரகம் அளிக்கக்கூடிய நற்பலன் கெடுபலன் ஒரு தனி லிஸ்ட் இருக்குங்க. இதுல நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிரகம் வந்து இயற்கையா பயிற்சி ஆகுதுன்னா அதாவது முன்னோக்கி போயிட்டு இருக்கு, இது ரெட்ரோகேட் பின்னோக்கி வருது, வக்ர கதியில இயங்குதுன்னா அதோட இயல்புநிலை கொஞ்சம் மாறும். அப்படி இயல்புநிலை மாறும்போது மனிதருக்கு ஏற்படக்கூடிய தாக்கங்கள் ராசி பிளஸ் லக்ன அடிப்படையில பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதுல நம்ம பாக்குறது பாத்தீங்கன்னா குருவோட வக்ர பயிற்சி பார்த்துட்டு இருக்கோம். இந்த குருவோட வக்ர பயிற்சி காலம் எப்போன்னு பாத்தீங்கன்னா வர்ற அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கி வர்ற பிப்ரவரி மாசம் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த இடைப்பட்ட காலத்துல பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்ரகதியில இயங்க போறாருங்க. இந்த வக்ரகதி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலு மாசம் இருக்க போகுது. இந்த நாலு மாசம் குரு பகவான் வக்ரகதியில இயங்கும் போது மனிதர்களுக்கு என்ன மாதிரி நற்பலனை கெடுபலனை கொடுப்போம் நம்ம தெளிவா பார்த்துக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ராசி மற்றும் லக்னத்தையும் சேர்த்து பார்த்துக்கோங்க. விருச்சிக ராசி, செவ்வாய் ஆட்சி நாயனா கொண்ட விருச்சிக ராசிக்கு இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சி எப்படி இருக்க போகுது? அதாவது இந்த குருங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மிக முக்கியமான கிரகம். ஏன்னா உங்களுக்கு ரெண்டாம் அதிபதியும் அவர் தான், பஞ்சமாதிபதியும் அவர் தான். ரெண்டாம் ஸ்தானத்துக்கும் ஐந்தாம் ஸ்தானத்துக்கும் அதிபதி இந்த குரு பகவான். இந்த குரு பகவான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா எங்க சார் வக்ரம் ஆகிறாருன்னா உங்களுடைய ஏழாம் இடத்துல ரிஷப வீட்டுல வக்ரம் ஆகிறாருங்க. அப்ப இந்த குரு பகவான் வக்ரம் ஆகிற காலகட்டம் உங்களுக்கு நன்மையா தீமையா? பொதுவா உங்களோட தனக்காரகன், அதாவது ரெண்டு குடும்பக்காரகன், உங்களோட புத்திரக்காரகன் பஞ்சமாதிபதி வக்ரம் ஆகிறார்னா என்ன சார் நடக்க போகுது? இது வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களோட குரு பேச்சு காலகட்டத்தில் நல்ல காலமா இருக்கு. ஏன்னா உங்களை அவர் வந்து ஏழாம் இடத்துல நேர்கோட்டு பார்வையில பாக்குறார். ஏழாம் இடத்துல இருந்து நேரா தன்னோட பார்வையால உங்களோட ராசியோ உங்களோட லக்னத்தை அவர் வந்து செம்மைப்படுத்திக்கிட்டு இருக்காரு. ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, பொதுவா இங்க வந்து பாத்தீங்கன்னா காலபுருஷ அமைப்புலயும் காலபுருஷ தத்துவத்திலையும் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா விருட்சத்தை சந்திர பகவான் நீச்சமாவார், இங்க ராகு கேதுக்கள் உச்சமாவாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒளிகிரகம் சொல்லக்கூடிய சந்திர பகவான் நீச்சமாவார். புரியுதா? அப்போ சந்திரன் நீச்சமாகும் போது உங்களுக்கு ஒளியை கொடுக்கக்கூடிய யாரு? குரு பகவான் தன் பார்வை ஒளி. குருவும் சந்திரன் சேர்ந்து எக்கச்சக்கமான யோகங்கள் இருக்கு. குரு சந்திர யோகம் சொல்லிட்டு நிறைய யோகம் இருக்கு. அப்போ உங்களுக்கு ஒளியை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் பாத்தீங்கன்னா குரு. இந்த குரு தன்னோட பார்வையை அவர் செலுத்திக்கிட்டு இருக்கும் போது உங்களுக்கு பாத்தீங்கன்னா தன வகையிலையும் உங்களுக்கு பொருளாதார வகையிலும் உங்களுக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மேன்மையில இருந்துகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு இப்ப பாத்தீங்கன்னா வக்ரமாகிறாரு இல்லையா? அப்ப என்ன ஆக போகுது? நம்ம சேர்த்து வச்சதை இப்ப செலவாகக்கூடிய நேரம். எப்படி சார் செலவாகும்னு பாத்தீங்கன்னா, இவர் எதுக்கு அதிபதி? ரெண்டாம் அதிபதி. உங்க குடும்பத்துக்காகவும் அல்லது உங்கள் குழந்தைகள், குழந்தைகள் குடும்பம் தானே. அப்போ உங்களுடைய குடு உங்களுடைய குடும்பத்துக்காகவும் குழந்தைகளுக்காகவும் நீங்க சேர்த்து வைத்திருந்த காசாகப்பட்டது பணமாகப்பட்டது விரயத்தை கொடுக்க போறாரு. அப்ப நீங்க என்ன பண்ணு இந்த இடத்துலன்னா திட்டம் போடணுங்க.
வரக்கூடிய விரயத்தை நம்ம சுப விரயமா மாற்றிக்கொள்றதும் தேவையில்லாத விரயமா மாற்றிக்கொள்றதும் நம்ம கையில தாங்க இருக்கு. அப்ப என்ன பண்ணுங்க, இந்த காலகட்டத்துல நம்ம வந்து எதுக்கு செலவு பண்றோம், ஏன் செலவு பண்றோம்னு ஒரு வாட்டி பல வாட்டி யோசிச்சு செலவு பண்ணுங்க. அதிகபட்சமா தொண்ணூறு சதவீதம் குடும்ப உறுப்பினருக்காகவோ அல்லது அப்பா அம்மா அண்ணன் தம்பி காதலன் காதலி மனைவி குழந்தை இவங்களுக்காக தான் செலவு வர போகுது. இதை வந்து சுப செலவா மாத்திக்கொள்ளலாங்க. ஒரு இடம் வாங்கலாம், பணமா தானே கரைய போகுது, ஒரு இடத்த வாங்கி போடுறது, இல்லைன்னா வந்து தங்கமா வாங்கி வைக்கிறது, இல்லைன்னா வந்து ஒரு திருமணம் நடத்தி வைக்கிறது, அண்ணன் தங்கச்சி இல்ல அக்கா இருக்காங்க தங்கச்சி திருமணம் திருமணம் பண்ணி வைக்கிறது, இல்ல அது சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல நடத்துறது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா சுப செலவை கன்வெர்ட் ஆயிக்குங்க. இல்ல சார் நான் முதலீடு பண்ண போறேன் சார், நான் உங்களோட ஜாதக அமைப்பு சரியா இருக்கான்னு பார்த்து முதலீடு பண்ணிக்கோங்க. சரி, இதுல வந்து பாத்தீங்கன்னா சார் நான் திருமணம் பண்ணலாமா, திருமணம் கை கூடுமானா, இந்த காலத்துல நீண்ட நாளா திருமணத்துக்காக தேடிக்கிட்டு இருக்கீங்க, வரன்னு பார்த்துக்கிட்டே இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு கை கொடுக்குங்க. அடுத்தபடியா இந்த காலகட்டத்துல நமக்கு வந்து எப்படி சார் நமக்கு வந்து லைஃப் வந்து ரன் ஆகுறதுன்னா, இந்த காலகட்டத்துல வக்ர காலகட்டத்துல என்னன்னா ஒரு செலவு வருதுன்னா யோசிங்க, தேவையில்லாத செலவுல போய் இறங்காதீங்க, தேவையில்லாத பிரச்சனையில போய் இறங்காதீங்க. புரியுதா? தேவையில்லாம திட்டம் போடாம நீங்க ஒரு செலவு பண்ண போறீங்கன்னா அந்த செலவுங்கிறது உங்களுக்கு பன்மடங்கு ஆயிடும். அதாவது என்ன, ஒரு பிளான் இல்லை, ஏதோ ஒண்ணு செய்யணும் செய்யணும்னு போய் இறங்கிருங்க. இறங்கிட்டீங்கன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையில்லாத பிரச்சனை இழுத்து விடும், தேவையில்லாத செலவை இழுத்து விட்டுரும். அப்போ அங்க செலவுங்கிறது கைமீறி போயிடும். புரியுதா? அப்போ இந்த காலகட்டத்துல திட்டமிட்டு செயல்படுறது மிக மிக முக்கியங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி. சரி, படிக்கிற மாணவர்களுக்கு எப்படி சார் இந்த காலகட்டம் இருக்க போகுதுன்னா, படிக்கிற மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா நீண்ட நாட்கள் நம்ம வந்து இங்க போய் படிக்கலாமா, இந்த யூனிவர்சிட்டியில படிக்கலாமா, இல்ல நம்ம வந்து வெளிநாட்டுல படிக்கலாமா, நீங்க பிளான் போட்டீங்க பாத்தீங்களா, அந்த பிளான் வந்து எக்ஸிகியூஷன் ஆகிற காலமா இந்த காலம் இருக்குங்க. தெளிவா நீங்க திட்டம் போட்டீங்க, எங்க வேணா போயிட்டு நீங்க ஆசைப்பட்ட படிப்பை படிக்கிற அமைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. இல்லத்தரசிகளுக்கு எப்படி சார் இருக்கணும்? இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழாம் அதிபதி வக்ரம் ஆகிறாரு இல்லையா, அப்ப வக்ரமாகும் போது என்னன்னா வக்ரம் பழசை திரும்பி பார்ப்பார். அப்ப நம்ம இந்த பழசை பத்தி யார்ட்டையும் பேச வேணாம். பழசை பத்தி பேச போவ அது ஒரு மன உளைச்சல் கொண்டாந்து கொடுக்க தேவையே இல்லை. நடக்கிறத மட்டும் பேசுங்க. அதாவது உங்க அக்கம் பக்கத்தினர் நெய்பர்ஸ் கூட நீங்க வந்து பேசும்போது என்னைக்குமே பழசுக்கு இந்த காலகட்டத்துல அதிகமான ப்ரியாரிட்டி கொடுக்காதீங்க, முக்கியத்துவம் கொடுக்க வேண்டாம். முடிந்தவை முடிந்தவையாக இருக்கட்டும். அது ஒரு முக்கியத்துவமா கொடுத்து நம்ம பேசணும்னா அங்க விவாதம் வரும், அந்த விவாதம் முடிகிற மனமுறிவு வரும், அதனால ஒரு மன உளைச்சல் மன அழுத்தம் ஏற்படும். அப்போ இந்த கணவன் மனைவி இந்த இல்லற வாழ்க்கையில பழசை பத்தி இந்த காலத்துல பேசிக்காதீங்க. அதே மாதிரி ஒரு செலவு வருது, வீட்டுக்கு நான் பண்ண போறேன், வீட்டுக்கு இதை வாங்கணும்னா இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் தேவையா நமக்கு, இது தேவையான செலவா தேவை இல்லாத செலவா, ரெண்டு இருக்குல்ல, ரெண்டுமே யோசிங்க.
இது நமக்கு தேவைதானா, வாங்கியே ஆகணுமான்னு யோசிச்சு ஒரு தெளிவான முடிவு எடுத்த பிறகு நீங்க வாங்குங்க. அதே மாதிரி அக்கம் பக்கத்துல போயிட்டு வந்து இந்த காலகட்டத்தை தற்பெருமை பேசுவதுங்கிறது அந்த அளவுக்கு உசிதம் கிடையாது. அடுத்தபடியா சீனியர் சிட்டிசனுக்கு எப்படி சார் இருக்கும்? சார் நீங்க அந்த காலத்துல முதலீடு பண்ணலாமா? இந்த காலகட்டத்துல வக்ர காலகட்டத்தை முதலீடுங்கிறது அந்த அளவு ஒரு உசிதமான அறிவுரை கொடுக்கறது கிடையாது. ஏன்னா தனக்காரன் வக்ரமாகும் போது செலவுகள் அதிகமாகும். அப்புறம் நம்மளோட ஷேர் போயிட்டு லாக் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால என்ன பண்ணுங்க, உங்களுடைய என்ன தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படியே கண்ணு போட இந்த வக்கர காலகட்டத்துல நம்ம புதிய தொழில் தொடங்குறதுக்கும் சரி, நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கும் சரி, ரிட்டர்ன்ஸ் நமக்கு கிடைக்குமான்னு பார்க்கும்போது வாய்ப்புகள் அந்த அசாதாரண சூழ்நிலை அதிகமா இருக்கு, வாய்ப்புகள் குறைவா இருக்கு. ஸோ அதனால இந்த காலகட்டத்தை வந்து யோசிச்சு செயல்பட ரொம்ப ரொம்ப நல்ல. தேவை இருந்தால் கம்பல்சரி செஞ்சே ஆகணும்னா செய்யுங்க, ஒரு சுய ஜாதக அடிப்படையில பண்ணுங்க. பொதுவா நம்ம எஸ்கே நம்ம என்ன சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, இந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்னக்காரங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்லையும் தேவையில்லாத செலவுகளையும் நீங்க ஈடுபட வேண்டாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல உங்க சேமிப்புகள் வந்து குறையும் இல்லையா, இந்த சேமிப்பு குறைகின்ற இந்த காலகட்டத்தை ஒரு சுப செலவாகவும் ஒரு ஆதாயம் தரக்கூடிய செலவாகவும் நான் இங்க செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலகட்டத்துல உங்க அக்கௌண்ட்ல உங்களோட கையில காசு இருந்தா அது விரயமாகும். அது நம்ம என்ன பிளான் பண்ணி எப்படி நமக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வரும், எப்படி நம்ம இதை வந்து பண்ணலாங்கிறதுக்கான பிளான் வியூகம் போட்டு அதை நீங்க ரன் பண்றது ரொம்ப ரொம்ப சால சிறந்ததுங்க. நம்ம இது வரைக்கும் பார்த்தது பாத்தீங்கன்னா குரு பகவானோட வக்ர பயிற்சி. இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சி எப்படி சார் நான் எடுத்து மேட்ச் பண்ணி பார்க்கணும்னா, உங்களுடைய ஜென்ம லக்னத்துக்கும் ஜென்ம ராசிக்கும் எடுத்து பாருங்க. ரெண்டு லக்ன ராசி ரெண்டுத்தையும் எடுத்து நீங்க கம்பேர் பண்ணும்போதுதான் உங்களுக்கு வந்து தெளிவு கிடைக்கும். இந்த இடத்துல என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் தெளிவு கிடைக்கும். அதே மாதிரி இந்த குரு பகவானோட வக்ர பயிற்சிங்கிறது உங்களுக்கு சுய ஜாதகத்துல என்ன நிலை பெற்றிருக்காரு, அதாவது இயற்கையாவே நீங்க பிறக்கும் போது குரு வக்ரமாயிருக்காரா இல்ல நல்ல நிலையில இருக்காரான்னு பாருங்க. எப்படி சார் நான் பாக்கணும், கட்டத்துல குரு போட்டிருப்பாங்க, குரு பாத்துல பேன் போட்டா வக்ரம், இல்ல இங்கிலீஷ்ல ஆர்னு போட்டிருப்பாங்க ரெட்ரோகேட். இது மாதிரி இருந்துச்சுன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு இன்னும் சிறப்பா இருக்குங்க. அதே மாதிரி தசாயில எடுத்து பார்க்கும்போது குரு மகா தசை நடக்குது, இல்ல குருவோட புத்தி நடக்குது, இல்ல குருவோட அந்தாரம் நடக்குதுன்னா இந்த காலகட்டம் நல்லதா இருக்குங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு பொதுவான பலன்கள் தான். ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு தான் நம்ம மேட்ச் பண்ண முடியுமே தவிர ஹண்ட்ரட் பர்சன்ட் மேட்ச் ஆகாது. ஏன் சார் நான் சொல்றேன்னா, நீங்க பிறக்கும் போதே குரு பகவான் வந்து நிலை என்ன, குரு உச்சமாயிருக்காரா நீச்சமாயிருக்காரா பகை வீட்டுல இருக்காரா நண்பர் வீட்டுல இருக்காரான்னு பார்க்கணுங்க. இதே இல்லாம சுய ஜாதகத்துல குரு நின்ற நட்சத்திர பாதம் என்ன, நட்சத்திர கால் என்னன்னு சொல்லுவாங்க. இது வந்து எந்த நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரு, அவர் நட்பு நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரா, இல்ல சுய நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரா, இல்ல பகை நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்காரா, இது ஒண்ணு. அடுத்தபடியா குரு வந்து யாரால பார்க்கப்படுறாரு, பாவியால பார்க்கப்படுறாரா, இல்ல பாவியோட சேர்க்கையில இருக்காரா, இல்ல பாவியோட வீட்டுல அவர் அமர்ந்திருக்காரா, இல்ல பாவியோட கிரக சேர்க்கையில கிரக யுத்தத்துல அமர்ந்திருக்காரா, இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணும் போதுதான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பெர்சன்ட் ப்ரொடெக்ஷன் ரெமெடி உங்களுக்கு கிடைக்க பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து இது பொதுவான பலன்கள் தான். ஒரு அப்ராக்சிமேட்டா நம்ம எல்லா உலக மக்கள் அனைவருக்குமே நம்ம காமா நம்ம வந்து எடுத்து சொல்லக்கூடிய பலன்.
இந்த காலகட்டத்தில் எங்க பரிகாரம் சொல்லுங்க சார். இந்த காலகட்டத்தை தமிழ்நாட்டுல கும்பகோணத்துக்கு அருகாமையில அமர்ந்திருக்கக்கூடிய அந்த ஆலங்குடியில போயிட்டு அங்க குருவோட கோயில் இருக்கு. அந்த குரு கோயில போயிட்டு குருவை வழிபாடு பண்றதுங்கிறதும் அந்த குருவுக்கு உங்களால முடிந்த அபிஷேகங்கள் செய்யறதாலே உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியங்கள் கிடைக்குங்க. அடுத்தபடியா வந்து குழந்தைகளுக்கு, படிக்கின்ற குழந்தைகளுக்கு புத்தகம் வாங்கி கொடுப்பதாலும் எழுது பொருட்கள் வாங்கி கொடுப்பதாலும் குருவோட அனுகூலம் நன்றாக கிடைக்குங்க. அதே மாதிரி வியாழக்கிழமைகள் தோறும் அசைவம் உண்ணாமல், அவற்றுள் வார்த்தைகள் பேசாமல், பிறர் மனம் நோகும்படி நடந்து கொள்ளாமல், பிற உயிரினங்களுக்கு பாவம் தீங்கு இழைக்காமல் நடந்து கொள்வதன் மூலமாகவும், அன்றைய நாள குருவை வழிபாடு பண்ணுவதனால் மூலியமாகவும் குருவோட முழுமையான அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே மாதிரி நம்முடைய எஸ்கே அஸ்ட்ராலஜி ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தங்கள் பார்க்கணும், வீடு கட்ட போறேன், இல்ல வண்டி வாங்க போறேன், இடம் வாங்க போறேன், இல்ல எனக்கு வந்து பையனுக்கு வந்து காது குத்தணும், திருமணம் பண்ண நாள் குறிக்கணும் எனக்கு, இல்ல வேற ஏதும் சுப காரியங்களுக்கும் மற்ற காரியம் நாள் குறிக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல என் நம்பர் இருக்கு, கான்டாக்ட் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க. நான் உங்கள் கார்த்திக் ரகுராமன் வேற நாள் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.